ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இன்றைக்கி நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்களா? இன்றைக்கி வந்து ஃபிஃப்த் டே இன்டர்வியூ. இது வரைக்கும் 4 நாள் இன்டர்வியூ வந்து முடிஞ்சிருக்கு. என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறத ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து அதை பார்த்துட்டு போங்க. இன்னும் சேனலை நீங்கள் Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக Subscribe பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கும் இனிமேல் இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அந்த விஷயங்கள் என்னென்ன, என்னென்ன நீங்கள் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஷின்ஸ் என்ன, எதை பற்றி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா முதல் விஷயம் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். சர்டிஃபிகேட்ஸ்னு சொல்கிறேனே, அது என்ன சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்னா உங்கள் கால் லெட்டர்லேயே கொடுத்துருப்பாங்க என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கால் லெட்டரை கண்டிப்பாக மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். சில பேர் கால் லெட்டரை மறந்து வச்சுட்டு போயிடுங்க. திரும்பவும் அங்கே போய் கேட்குறப்ப அப்புறம் வீட்டிலேருந்து யாராவது எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரியோ இல்லை நீங்களே வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரியோ இருக்குது சீக்கிரமாக போயிருந்தீங்கன்னா. ஸோ அதனால் கால் லெட்டர் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். கால் லெட்டரில் உள்ள ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போகணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பற்றின டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்குறப்ப எதை வந்து அட்டாச் பண்ணீங்களோ, ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இல்லை ரீசெண்டாக எடுத்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ, அதில் என்ன கொடுத்தீங்களோ அந்த ஒரிஜினலே கொண்டு போங்க. 10th 12th mark sheet, சில பேர் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி மார்க் ஷீட்டும் வச்சுருப்பீங்க. என்னென்னலாம் அந்த அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணீங்களோ ஜெராக்ஸு, அந்த ஜெராக்ஸ் எல்லாத்துக்கும் ஒரிஜினலாக கொண்டு போயிடுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நல்லா ஞாபகப்படுத்தி அது எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி அழகாக ஒரு கவர்லேயோ இல்லை ஃபைல்லையோ வந்து போட்டு வச்சுக்கோங்க. கால் லெட்டரோடு சேர்த்து கண்டிப்பாக கால் லெட்டர் முக்கியம். கால் லெட்டர் நீங்கள் என்ட்ரு ஆன உடனே கேட்பாங்க. அகெயின் நீங்கள் இன்டர்வியூ ரூமுக்கு போனாலும் உங்கள் கால் லெட்டர் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்ப்பாங்க. அந்த கால் லெட்டரில் இருந்துமே உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க இன்டர்வியூவில். எப்படின்னா, எந்த வார்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, உங்கள் வார்டு நம்பர் என்ன அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. அதனால் எல்லாத்துக்கும் தயாராக இருந்துக்கோங்க. உங்களோட 10th 12th mark என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்மளுக்கே வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு மறந்து கூட போயிருக்கோம், திரும்பவும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் கொஷினாக கேட்குறாங்க, அதனால் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வேறு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி ப்ரூஃப் இருக்குது இல்லைங்களா? ஐடி ப்ரூஃபு அப்ளிகேஷனில் என்ன அட்டாச் பண்ணீங்களோ அதை எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் நீங்கள் வந்து அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க, அந்த அட்ரஸும் ஐடி ப்ரூஃபில் இருக்கிற அட்ரஸும் மேட்ச் ஆகணும். சப்போஸ் அது ரெண்டும் மேட்ச் ஆகலை அப்படின்னா மேட்ச் ஆகிற மாதிரி வேறு ஏதாவது ஐடி ப்ரூஃப் வச்சுருப்பீங்க. Voter ID, ration card, driving licence, அந்த மாதிரி ஏதாவது வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி மேட்ச் ஆகிற ஐடியும் கண்டிப்பாக கொண்டு போகணும். மேக்ஸிமம் உங்ககிட்ட இருக்கிற ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே போய் எது செட் ஆகுதோ அதை வந்து காமிச்சிக்கோங்க. ஐடி ப்ரூஃப்லாம் கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ண விட மாட்டாங்க. அதே போல் வெளியில் வந்து ஒரு சில பேர் பேசுகிறத நம்பி நீங்கள் வந்து இன்டர்வியூ ஹோப்லெஸ்ஸாக அட்டன் பண்ணாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க எல்லாமே வந்து காசு தான், இன்டர்வியூலாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்கள் நம்பவே வேண்டாம்.
எல்லா இடங்கள்லையும் அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. ஒரு சில இடங்களில் நடக்குது தான், அதை நம்ம வந்து மறுக்க முடியாது. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து காசு இல்லாமலே வந்து இன்டர்வியூவில் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்கள வச்சு போஸ்டிங் போடுறாங்க. அப்படி நேர்மையான அதிகாரிகளும் இருக்காங்க. அதனால் அந்த நம்பிக்கையோடு போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். போஸ்டிங் அதெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் என்னோடய இன்டர்வியூ வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் ஒரு கவர்மெண்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், நான் வந்து அதை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து கொஷின் கேட்குறாங்க, அந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஈகர்னஸோடு நிறைய பேர் போயிருப்பீங்க. ஸோ அதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இன்டர்வியூவை அட்டன் பண்ணிவிட்டு வாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் செய்யவே கூடாது. 9 to 5 மணி போட்டிருக்காங்க, நம்ம எப்போ வேணாலும் போய் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிக்கலாம், இல்லை 10 to 5 நம்மளுக்கு போட்டிருக்காங்க, எப்போ வேணாலும் போய் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எந்த டைம் உங்களுக்கு ஸ்டார்டிங் டைம் கொடுத்துருக்காங்களோ, இப்போ 10 மணி அப்படின்னா 9 மணிக்கெல்லாம் நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு போயிடுங்க. இல்லை உங்களுக்கு 9 மணின்னு கொடுத்துருக்காங்களா, அட்லீஸ்ட் ஒரு 8:30 மணிக்கெல்லாம் அந்த ஆஃபீஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அங்கே எத்தனை பேர் வந்து இன்டர்வியூக்கு அன்றைக்கி வராங்க அப்படிங்கிறத பொறுத்து எல்லாமே வந்து மாறும். ஒரு 100 பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ லேட் ஆகும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வர்றதுக்கு. இல்லை ஒரு 20 பேர் தான் வந்திருக்காங்க அப்படின்னா உடனே இன்டர்வியூ முடிஞ்சிடும், அமுச்சிருவாங்க. நீங்கள் 10 மணிக்கு டைம் போட்டதுக்கு நீங்கள் வந்து 1 மணிக்கோ 2 மணிக்கோ அந்த மாதிரி போனீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ண விட மாட்டாங்க, அப்படியே அமுச்சிருவாங்க. ஸோ அதனால் டைமிங் தான் இவ்வளோ போட்டிருக்காங்களே, இப்போ எந்த டைமில் வேணாலும் போய் அட்டன் பண்ணிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க. ஸ்டார்டிங் டைமுக்கு கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா மட்டும்தான் மற்ற வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி சில ஆஃபீஸில் சைன் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்ட பிறகு கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் சைன் வாங்குவாங்க. ஆஃபீஸர்ஸ் வந்து 3 பேர்லேருந்து 6 7 பேர் வரைக்கும் கூட இருக்கலாம். இது வந்து அங்கன்வாடி இன்டர்வியூ தானே, இதில் வந்து எல்லோரும் லேடிஸ் தானே இருப்பாங்க, ஜென்ஸும் இருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஎம்ஓ பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர் இருப்பாங்க, மெடிக்கல் ஆஃபீஸர் ஒருத்தவங்க. அதுக்கப்புறம் சைல்டு ஹெல்ப்லைன்லேருந்து யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களும் இருப்பாங்க. தென் பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலர் இருக்கார் இல்லையா, அவங்க வந்து லேடியாகவும் இருக்கலாம், இல்லை ஜென்னாகவும் இருக்கலாம். ஸோ அவங்களாம் வந்து ஜென்ஸ் கேட்டகரியில் வரலாம். மற்றபடி பிஓ மேடம், அப்புறம் சிடிபோ, இந்த மாதிரி ஐசிடிஎஸ் ரிலேட்டடான பர்சன்ஸ் எல்லாமே வந்து லேடிஸ் தான் இருப்பாங்க. மற்ற இதுலேருந்தும் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து ஜென்ஸ் இருப்பாங்க. ஸோ யார் கேட்டாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுங்கள். தெரியல அப்படின்னா தெரியலன்றதை வந்து சொல்லிவிடுங்க. அண்ட் இப்போது என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்டர்வியூ ஹாலுக்கு உள்ளே வந்து அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் நீங்கள் போகணும். அதே போல் அவங்க என்ன கொஷின் கேட்குறாங்களோ அந்த கொஷினுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். அதை தவிர்த்து நீங்கள் உங்களோட கொஷின்ஸ்லாம் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் வெளியில் இந்த மாதிரி காசு கொடுக்குறவங்களுக்கு தான் போஸ்டிங் சொல்கிறாங்களே அதெல்லாம் உண்மையா அப்படின்லாம் அங்கே வந்து நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது. ஏன்னா இன்டர்வியூ ஹாலில் அவங்க தான் நம்மளை கொஷின் கேட்பாங்க. அவங்க ஒருவேளை வேறு ஏதாவது உங்கள் கொஷின்ஸ் கேட்கணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை நீங்கள் கேட்டுக்கலாம். மற்றபடி வந்து அவங்கக்கிட்ட தேவையில்லாத கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் இன்டர்வியூவில் என்ன கொஷின் கேட்டாலும் நீங்கள் வந்து அமைதியாக தான் பதில் சொல்லணும். எதுக்கும் வந்து நீங்கள் கோவப்படக்கூடாது. உங்களை கோவப்படுத்துகிற மாதிரியான சில கொஷின்ஸை கூட அவங்க வந்து கேட்கலாம். எல்லா கொஷினும் உங்களுக்கு தெரியாத மாதிரி கூட கேட்கலாம். இருந்தாலும் உங்களுடைய பொறுமையை நீங்கள் இழக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. ஏன்னா பொறுமையாக இருக்கிறவங்க தான் குழந்தைய வந்து ஹேண்டில் பண்ண முடியும். என்ன தான் குழந்தை வந்து நம்மளை கோவப்படுத்தினாலும் அந்த போஸ்டிங்க்கு தகுந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவத்தையும் வந்து தன்னுடைய பொறுமையால் தன்னுடைய குணத்தால் வெல்றவங்க தான் வந்து அங்கன்வாடி பணியாளர், உதவியாளர். அப்போ அந்த ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக உங்களை கோவப்படுத்தி பார்ப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து கோவப்படவே கூடாது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி வந்து வீட்லேயே உங்களை இந்த கொஷின் கேட்டால் என்ன ஆன்சர் சொல்லணும் அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிடுங்க. அதாவது ஏன் இந்த வேலைக்கு வந்திருக்கீங்க, எப்படி குழந்தைங்க வந்து அடம் பிடிச்சா சமாதானப்படுத்துவீங்க, குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, லூஸ் மோஷன்லாம் ஆச்சுன்னா, இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க ஜென்ரலாக. ஸோ அப்படி கேட்குறப்ப உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லணும். அங்கே போய் வந்து யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இந்த கொஷின்லாம் கேட்குறாங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இங்கேவே வந்து யோசிச்சுட்டு போயிடுங்க என்ன ஆன்சர் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு. அப்படி ஒருவேளை உங்களை இந்த கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா அங்கே வந்து கான்ஃபிடென்ட்டாக ஆன்சர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அடுத்தது என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஐசிடிஎஸ் ரிலேட்டடான கொஷின்ஸ் கேட்பாங்க. அது ஃபேக்ட்டு இல்லை ஜென்ரலாக வந்து ஐசிடிஎஸ் பற்றி உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ சொல்லுங்கன்றவாங்க. அங்கன்வாடி பற்றி சொல்லுங்கள், அங்கன்வாடியோடைய பயன்கள் என்னென்ன, அங்கன்வாடி யாருக்கெல்லாம் வந்து உபயோகமாக இருக்குது, அங்கன்வாடியோடைய நோக்கம் என்ன, ஐசிடிஎஸோடைய நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து காமனாக கேட்குற கொஷின்ஸ். அதுக்கப்புறம் வளரிளம் பெண்களை பற்றி கேட்பாங்க. போஷன் அபியான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது, அந்த திட்டத்தை பற்றி கேட்பாங்க. இது எல்லாமே ஐசிடிஎஸ் வெப்சைட்லேயே இருக்குது. அப்புறம் வந்து அங்கன்வாடி ரிலேட்டட்னு சொன்னப்போ அதுலேயே வந்து அவங்க அந்த சுகாதாரம் இது எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஊட்டச்சத்து, சாப்பாடு போடுறாங்க இல்லையா அது, அதுக்கப்புறம் சத்து மாவு கொடுக்குறது, சத்து மாவு பாக்கெட்டோட கலர்லாம் கூட நேற்று கேட்டிருக்காங்க. அதனால் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. எந்த வயசுக்கு வந்து எத்தனை பாக்கெட் வந்து மாவு தருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போகணும். யூனிஃபார்ம் வந்து எத்தனை செட்டு கொடுக்குறாங்க, சில அங்கன்வாடியில் வந்து வாழைப்பழம் தருவாங்க. ஸோ அந்த வாழைப்பழம் எதுக்காக வந்து தராங்க அப்படின்னு கேட்பாங்க. முட்டை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு வாழைப்பழம் வந்து தருவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் இது ரிலேட்டட்லாம் கேட்குறாங்க. அது இல்லாமல் இன்னும் புதுசாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா, தடுப்பூசி போடுறாங்க இல்லையா குழந்தைங்களுக்கு, எதுக்காக தடுப்பூசி போடுறாங்க, முதல்ல குழந்தை பிறந்த உடனே என்ன தடுப்பூசி வந்து போடுறாங்க, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பகாலம் எத்தனை நாள், 1000னா என்ன, கர்ப்பிணி பெண்கள் வந்து கர்ப்ப காலத்தில் எவ்வளோ வந்து எடை கூடுவாங்க, அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு எவ்வளோ நாள் வந்து தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணும், எப்பத்துலேருந்து வந்து இணை உணவு ஸ்டார்ட் பண்ணணும், தாய்ப்பால் கூட அந்த திட உணவு வந்து எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்பாங்க. ஸோ குழந்தைங்களை பற்றி, கர்ப்பிணி பெண்களை பற்றி, வளரிளம் பெண்களை பற்றி, பாலூட்டும் தாய்மார்களை பற்றி, நோய் தடுப்பு பற்றி, சுகாதாரத்தை பற்றி, இது எல்லாத்த பற்றியும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு போகணும். சில பேருக்கு வந்து கொஷின்ஸ் வந்து அவ்வளோவா கேட்கல. பேர், 10th 12th mark அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு விட்டுடுறாங்க. அவங்களாம் வந்து இன்டர்வியூ போனதுலேயே ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க.
மேபி ஆஃப்டர்நூன் பேட்ச்சில் இந்த மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறேன். மார்னிங் பேட்ச்லாம் கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் இருக்கும். ஆஃப்டர்நூன் பேட்ச்லேயும் சில பேர் வந்து கேட்பாங்க, ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக போங்க. உங்கள் கான்ஃபிடென்ட்டை மட்டும் எப்போவுமே மிஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே கான்ஃபிடென்ட்டாக இருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு பயமாக இருக்கோ அப்போல்லாம் ஒரு வாய் வந்து தண்ணி குடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பயம், பதட்டம் எல்லாமே இல்லாமல் போகும். All the best. இன்றைக்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு எப்படி உங்களுடைய இன்டர்வியூ அனுபவம் இருந்துச்சு, என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து இன்டர்வியூ போகிறவங்களுக்கு இந்த கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் ஷேர் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. Thank you.